வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் கார்த்திகா, லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து. நீங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அழகாக கிரகப்பிரவேச செட்டுன்னு சொல்லலாங்க. குட்டி குட்டியாக அழகாக க்யூட்டாக நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய அம்மிக்கல், ஆட்டுக்கல், உரல்கல். ஸோ இது எல்லாமே ஸ்டாக் பண்ணியிருக்கோம் இப்போ லக்ஷணம் ஸ்டோரில். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆரத்தி காமிக்கிறதுக்கு சுவாமிக்கு வந்து நம்ம நெய் ஆரத்தியாக இருக்கட்டும், இல்லை எண்ணெய் போட்டு ஆரத்தி காமிச்சிக்கிறதுக்காக இருக்கட்டும், ரொம்ப அழகாக பிராஸில் ஆன்டிக்கில் ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய நெய் ஆரத்தி விளக்குன்னு சொல்லலாங்க. ஸோ நீங்கள் சுவாமிக்கு வந்து அழகாக வந்து நம்ம தீபம் காமிக்கலாம். உங்களுக்கு வந்து வெயிட்டாக இருக்கிறதுனால நல்ல குவாலிட்டியாக இருக்கும், ப்ளஸ் சுடாது உங்களுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நம்ம கார்த்திகை மாத ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் மாட விளக்கு அலாங் வித் ஸ்டாண்டோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய மாட விளக்கு. நிறைய ஸ்டாக் எடுத்தாச்சுங்க. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் இமீடியட்டாக பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி மோரம், அதுவும் ஸ்டாக் எடுத்திருக்கேன் நான். ஸோ எப்போவுமே நான் லிமிட்டட் ஸ்டாக் தான் எடுக்கிறதுங்க. ஏன்னா எப்போவுமே ஃப்ரெஷ் அரைவல்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்டாக் எடுத்து லோடு பண்ணி அதை பொறுமையாக பொறுமையாக உட்காந்து கொடுத்துட்ருக்கிறதுலாம் கிடையாது. அப்பப்போ சுட சுட உங்களுக்கு அழகாக இந்த மாதிரி முரத்தில் பிரிண்ட் பண்ணி ஸ்டாக் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான். ஆர்டர் ப்ளேஸ் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படியே கொண்டு வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு ஷேர் பண்ணி ப்ரைஸ் தெரிஞ்சுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.